Sandeep Rai Rathore.
OASIS FERTILITY அறுபத்தி ஐந்தாயிரம் தம்பதிகளுக்கு பெற்றோராகும் கனவு நனவாக உதவியிருக்கிறது. இலவச கன்சல்டேஷனுக்கு அழைக்கவும் nine zero one five two four five two four five.
Chennai மாநகரத்தின் நூற்று ஒன்பதாவது காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறார் sandeep rai rathore. Tamil Nadu என்ற மாநிலத்தை இந்திய அளவில் மட்டுமல்லாது உலக அளவிலும் முன்னிறுத்துவது தலைநகர் chennai தான். தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சியும் chennaiயின் சட்டம் ஒழுங்கை ஒரு வகையில் சார்ந்துதான் இருக்கும். சிறிய பரப்பளவில் பல கோடி பேர் இருக்கும் ஒரு மாநகரின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார் sandeep rai rathore. Sandeep Rai Rathore டெல்லியில் பிறந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் பிரிவில் ஐ பி எஸ் தேர்ச்சி பெற்றவர். பி ஏ புவியியல் படித்திருந்த ரத்தோர் தேசிய பேரிடர் மேலாண்மையில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறார். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் தத்துவ படிப்பும் தேசிய பேரிடர் மேலாண்மையில் வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோவை மாநகர காவல் துணை ஆணையாளராக பணியாற்றினார். அப்போது நடைபெற்ற தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்களின் குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தவர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு டெல்லி திகார் சிறையில் கமாண்டிங் அதிகாரியாக பொறுப்பு வகித்தார். அப்போது அந்த சிறையில் முதன்முறையாக சிறையில் கைதிகளிடமிருந்து செல்போன்கள் பறிமுதல் செய்ததில் sandeep rai rathore முக்கிய பங்காற்றினார். இரண்டாயிரமாம் ஆண்டில் chennaiயில் போக்குவரத்து துணை ஆணையாளராக இருந்தபோது தற்போது பயன்பாட்டில் உள்ள எல்இடி சிக்னல்களை sandeep rai rathore அறிமுகம் செய்தார். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுகளில் உலக அமைதிக்கான சிறப்பு காவல் படையில் பங்கேற்று தனது சிறப்பான பணிக்காக பதக்கம் வென்றவர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு சிபிசிஐடி எஸ்பியாக இருந்தபோது முத்திரைத்தாள் மோசடி வழக்கை விசாரித்தார். முத்திரைத்தாள் மோசடி மன்னனான தெல்கியின் கும்பலையும் பிடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் தூத்துக்குடி எஸ்பியாக இருந்தபோது அம்மாவட்ட காவல்துறை முதன்முறையாக ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றது. இரண்டாயிரத்தி ஏழில் chennai மத்திய மாவட்டத்தின் இணை ஆணையராகவும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை டிஐஜியாகவும் பணியாற்றினார். காமன்வெல்த் போட்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்கும் பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டார் sandeep rai rathore. இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு குழும ஐஜியாகவும் பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் கேதார்நாத் வெள்ளம் மற்றும் மௌலிவாக்கம் கட்டட விபத்தின் போது தேசிய பேரிடர் மீட்பு படை தலைவராக இருந்து திறம்பட செயல்பட்டார். பின்னர் ஏடிஜிபியாக பதவி உயர்வு பெற்ற பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை சிறப்பு அதிரடிப்படை தலைவராக நக்சலைட்டுகளுக்கு எதிராக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மாநிலங்களின் முக்கோண எல்லைகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய தலைவராக பணியாற்றினார். அப்போது காவல்துறை பணிகள் குறித்து இளைஞர்களிடம் விழிப்புணர்வையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தி பாராட்டுகளை பெற்றவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புதிதாக அமைக்கப்பட்ட avadi மாநகர காவல் ஆணையாளராக பணி நியமனம் செய்யப்பட்டார்.
போதைக்கு எதிரான கடுமையான விழிப்புணர்வுகளை மேற்கொண்ட அவர் கடந்த ஆண்டு மூவாயிரத்தி ஐநூறு பேர் கலந்து கொண்ட போதை ஒழிப்பு மாரத்தானை நடத்தி காட்டினார். avadi காவல் பிரிவை அடிப்படையில் இருந்து உருவாக்கிய sandeep rai rathore போதைப் பொருள் விழிப்புணர்வில் அதிக ஈடுபாடு காட்டியிருக்கிறார். டிஜிபி அந்தஸ்தில் உள்ள sandeep rai rathore தமிழ்நாட்டின் புதிய டிஜிபியாக நியமிக்கப்படலாம் என்ற தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் சென்னையின் கமிஷனராக இருந்த சங்கர் ஜிவால் புதிய டிஜிபியாக நியமனம் செய்யப்பட்ட பிறகு அதிக பொறுப்பு வாய்ந்த chennai மாநகர கமிஷனராக sandeep rai rathore நியமிக்கப்பட்டுள்ளார். தனது சிறப்பான பணிகளுக்காக இரண்டாயிரத்தி இரண்டில் ஐநா அமைதி காக்கும் பதக்கம் மற்றும் இரண்டாயிரத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் ஜனாதிபதி விருதுகளை sandeep rai rathore பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
OASIS FERTILITY அறுபத்தி ஐந்தாயிரம் தம்பதிகளுக்கு பெற்றோராகும் கனவு நனவாக உதவியிருக்கிறது. இலவச கன்சல்டேஷனுக்கு அழைக்கவும் nine zero one five two four five two four five.